மதிப்புக்கும் மரியாதைக்கு உரிய அன்பான எனது உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு சில விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய லென்த்தாலாம் பேசினா ரொம்ப நேரம் இந்த மூஞ்சி பார்த்துட்டு இருக்க முடியாது, இருந்தாலும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, உணவு விஷயங்களில் வந்து இப்படி சாப்பிட்ணும் அப்படி சாப்பிட்ணுன்னு நிறைய வீடியோஸ் போடுறாங்க, நிறைய கமெண்ட்ஸு சொல்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பெரும்பாலும் யார் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. முதல்ல நல்லா பசி எடுக்கணும். உங்களுக்கு உடல் ரீதியாகவே நல்லா பசி எடுக்கணும். வயிற்று பசி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக நல்லா சாப்பிட்லாம். அதே மாதிரி தாகம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு அடுத்தடுத்து நம்மளோட எனர்ஜி லெவலில் எவ்வளோ நீர் சத்து குறையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு தாகம் எடுத்து நம்மளுக்கு தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளோட உடம்புல தோண வச்சுக்கிட்டே இருக்கும். சரியா? உடல் நம்ம கூட பேசுறது அப்படி தான். சரிங்களா? அப்போ இங்கே நிறைய பக்கம் க கேட்குற விஷயத்துல எல்லாம் என்னென்னா, இந்த ஜிம்மில் சொல்லுவாங்க, ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் அவுட் அவங்க கொடுப்பாங்க. சரிங்களா? அவங்க வந்து தண்ணி நிறையா குடிக்க சொல்கிறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டும் சொல்லுவாங்க, இது மாதிரி எல்லாம் நீங்கள் சாப்பிடணும். இங்கே நிறைய அவசர கொடுக்கேன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ரொம்ப அவசர அவசரமாக எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஏன் நானே ஒரு சில நேரம் சில விஷயங்கள் அப்படி நடந்தது உண்டு. ஆனால் என்னை நான் திருத்தியிருக்கேன் மாற்றி. அது மாதிரி தண்ணி நிறையா குடித்தா போதும், தண்ணி நிறையா குடிக்க சொல்லியிருக்கிறாங்க, சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் எந்த ஜிம்முலேயுமே சொல்ல கிடையாது, எந்த ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறவங்களும் சொல் நல்லா ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. அதே சமயம் தேவையான அளவுக்கு தண்ணி, தாகம் எடுக்கும் போதெல்லாம் தேவையான அளவுக்கு நிறைய தண்ணி குடிங்க, தேவையான அளவுக்கு நிறைய தண்ணி குடிங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்னென்னா, சமீபமாக இது இந்த வீடியோ போடுற ரீசன் என்னென்னா, ஒருத்தங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு செக்கப்புக்காக போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல ரொம்ப அந்த அம்மா தெரிஞ்ச மாதிரி என்னங்கிறாங்கன்னா, தண்ணி நிறையா குடிங்க, சாப்பிடவெல்லாம் செய்யாதீங்க, இது சாப்பிடாதீங்க அது சாப்பிடாதீங்கன்னு அந்த அம்மா ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது எல்லோரும் மற்றவங்களும் அதை ஊன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து கவனமாக கேட்டுட்டு இருந்தாங்க. என்னென்னா அடுத்து அவங்க அந்த நடவடிக்கைக்கு இறங்குறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலில் அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. தயவு செய்து உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா அது முழுசாக ப்ராப்பராக தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்குங்க. இல்லை அதை பற்றி தெரியலன்னா தெரியலன்னு ஓப்பனாக சொல்லிடுங்க, அல்லது தெரிஞ்ச வரைக்கும் மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் அவசரப்பட்டு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு எதையாவது சொல்லி ப்ராப்ளத்தை தான் உண்டு பண்ணுறீங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு உடம்புல சில மாற்றங்களெல்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. நேரடியாக மருத்துவர்கிட்ட போயிருங்க. மருத்துவர்கிட்ட போனாக்கா ஒரு மருத்துவர்கிட்ட உங்களுக்கு சரியாகலைன்னா அது சார்ந்த எந்த மருத்துவர்கிட்ட போகலாம் அப்படிங்கிற ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் ஆலோசகர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. நீங்கள் வந்து நினச்ச மாதிரி இது சாப்பிட்டா சரியாயிரும்னு சொன்னாங்க, அது சாப்பிட்டா சரியாயிரும்னு சொன்னாங்க. நிறைய பேர் தவறான மருந்துகளையும் எடுத்துக்கிட்டு இதுதான் முழுசான வியாதி அப்படின்னு வெளியில் சொல்லாமையே மருந்துகளை எடுத்துக்கிட்டு நோயை அதிகப்படுத்திக்கிறீங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னொரு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அதுக்கு நீங்கள் மருந்து நிறைய சாப்பிட வேண்டியது இருக்கும் ஆச்சுங்களா. முழுசாக நீங்கள் வெளியில் வர்றதுக்கே என்ன சொல்கிறது, பல செகண்டுக்கு ஆயில் நகருது, ஒரு செகண்டுக்கு ஆயில் நகருது. அப்போது நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்லேயும் நீங்கள் தாமதப்படுத்தும் போது உங்களுக்கு அதே மாதிரி தான் ஒரு சூழல் வருது. நல்ல மருத்துவரை பாருங்கள், நல்ல ஆலோசனை கேளுங்க. நாட்டு வைத்தியம் பார்க்குறதா இருந்தாலும் சிறந்த மருத்துவரை பாருங்கள். நாட்டு வைத்தியத்துலேயா இருந்தாலும் சரி, மெடிசன் என்ன சொல்கிறது, இங்கிலீஷ் மருந்து சம்மந்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் முதல்ல மருந்து எவ்வளோ தேவைக்கு எடுத்துக்க சொல்கிறாங்கங்கிறத முதல்ல கவனிங்க. அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்குங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உணவு சாப்பிடுங்க. அப்போ தான் உடம்புல அது சரியான வேலையை செய்யும். இல்லை எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேவையே இல்லாமல் ரெண்டு டோஸ் அதிகமாக மாத்திரை எடுத்துக்கிறது, இந்த வேலையெல்லாம் நிறைய பேர் செய்யறதுனால தான் ஒரு சில மருத்துவர்களை வந்து நம்ம வந்து இந்த இங்கே போனேன், டாக்டர்கிட்ட போனேன், திடீர்னு அவங்க கொடுத்த மருந்து எனக்கு செட் ஆகலை, ஆனால் அவங்க சொன்னதை தாண்டி நீங்கள் அந்த மருந்து எக்ஸ்ட்ரா எடுத்துருக்குறீங்கிறது வெளியே சொல்கிறது கிடையாது, சரிங்களா. அது நாட்டு மருந்தானாலும் சரி, இங்கிலீஷ் மருந்தானாலும் சரி, நிறைய விஷயங்கள் இது சொல்லணும்னு நினச்சே சொல்லிட்டேன். இன்னும் நிறைய விஷயங்கள் தோணுனா நிச்சயமாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நல்ல விஷயமா தோணுன்னா லைக் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் சொன்னது தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்ன ஏதுங்கிறது நான் பதில் சொல்கிறேன். ரொம்ப நன்றி.